கை வாங்க, எல்லாருக்கும் மாலை வணக்கம். Easwari Vloghub-ல என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி சிம்பிளாக ஸ்பெஷலாக ஹெல்த்தியானதாக டேஸ்ட்டாக செய்யலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் சரி செஞ்சு கொடுக்கலாம் ஒரு ஸ்நாக்ஸு. பாருங்க, வானல் வச்சாச்சு. ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா கோதுமை ரவை அல்வா. பாருங்க, கோதுமை ரவையில் அல்வா செய்யலாம். வானல் காஞ்சிருச்சு. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை போடலாம். நான் திராட்சை போடல, முந்திரியும் பாதாமும் போடுறேன். ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெய்யில் அப்படியே வறுத்துக்கலாம். திராட்சை கட்டாயம் போடுங்க. திராட்சைன்னு வாங்கி வச்சா எங்கள் பேராண்டிக்கு திராட்சை ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாரு. அது எவ்வளோ திராட்சைனாலும் உணர்ந்த திராட்சை ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட்ருவாரு. எல்லாம் ஒன்றா வாங்கிட்டு வந்தோம். முந்திரி இருக்குது, பாதாம் இருக்குது, திராட்சை காணோம். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களும் மிரட்டுறதில்ல. நிறையாவும் எடுத்து அப்படியெல்லாம் சாப்பிட மாட்டோம். அப்பப்போ ரெண்டு ரெண்டு சாப்பிட்ருவோம். அதனால விட்டுருவோம். சரி, அது உடம்புக்கு நல்லது தானே. ஆனால் இந்த மாதிரி அவசரமான டைமில் பாருங்க, இப்போ இருக்குன்ட்டு நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ செய்யலானக்குள்ள முந்திரி இல்லை. ரொம்ப சூப்பர். எல்லாருமே சுகரு இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம கோதுமை ரவையில் தான் செய்கிறோம். அதனால் அது நல்ல சத்தானது தான். நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த டைமில் எடுத்துடலாம். அந்த நெய் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, திராட்சை கட்டாயம் போடுங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் திராட்சை பார்த்தல. இந்த பாருங்க, ஒரு டம்ளரு, இந்த காஃபி டம்ளரில் ஒரு டம்ளரு, சும்மா ஆளுக்கு கொஞ்சம் சாயந்தரம் டைமு. இந்த நெய்யிலேயே அப்படியே கொஞ்சம் பொன்னிறமாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அந்த நெய்யிலே வறுத்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இனிப்பு செஞ்சால் ஒரு சிட்டிகை சால்ட்டு போடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும் இனிப்பு. ஒரே ஒரு சிட்டிகை சால்ட்டு கலரிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எப்பயும் பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியான மெத்தேடில் இந்த மாதிரி எதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா இது மாதிரி யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா கூட டக்குன்னு இந்த மாதிரி ஏதோ ஒரு ரவை இருந்ததுன்னா டக்குன்னு இது மாதிரி செஞ்சு வச்சிடலாம். செஞ்சு வைங்க, அவசரத்துக்கு உதவும்.
2.5 டம்ளர் தண்ணி நம்ம சாதா ரவைக்கெல்லாம் 2 டம்ளர் தண்ணி தான் எடுப்போம். இது வந்து கோதுமை ரவை நொய்யாக இருக்கும், கொஞ்சம் வேகணும். அதுக்காக அரை டம்ளர் தண்ணி சேர்த்து எடுத்துட்டோம். நல்லா கொதிக்குது. ரவை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்ப சத்தானது, டேஸ்டானது. ரவை எடுத்தோமோ ஒரு டம்ளர், அதில் 3/4 டம்ளர் சர்க்கரை. நல்லா ரவை வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் இதாயிட்டு பாருங்க. அந்த ஜாங்கிரி பவுடர் கொஞ்சம் ஜிலேபி பவுடர் போட்டுக்கலாம். லைட்டாக போடுங்க, அந்த கலருக்காக. இந்த தண்ணி கொதிக்கக்குள்ளே கூட போட்டுருங்க. எங்கள் பேத்தி பேராணி கோதுமை ரவை சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்க, அவங்களை ஏமாற்ற போகிற பாருங்க. அதனால தான் கலர் கொஞ்சம் போட்டிருக்கேன். கலர் போட்டால் கோதுமை ரவை தெரியும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ரவை வெந்த பின்னாடி தான் சர்க்கரை போடணும். 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் போட்டிருந்தா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. தூள் பண்ணி போட்டுக்கோங்க. வாயில் மாட்டும். தூள் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கோதுமை ரவை கேசரி ரெடி. கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். கேசரி ரெடி ஆச்சு. இப்போது நம்ம ஒரு தட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். அந்த தட்டுக்கு நல்லா ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு நல்லா தட்டு ஃபுல்லாக துடைக்கோங்க. கேசரி சூப்பராக இருக்கும். பாருங்க, போட்டாச்சு. நல்லா வாசனையாக தான் இருக்குது. கேசரி ரெடி ஆயிடுச்சு. கோதுமை ரவை கேசரி ரெடி. பாருங்க, அந்த நெய் போட்டால் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, ஒட்டவே ஒட்டாது. பாருங்க, நீட்டாக இருக்குது. நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் மேலே கூட கொஞ்சம் அப்படியே நெய் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, சூப்பராக கோதுமை ரவை கேசரி ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக வீட்டில் எல்லாம் இருக்கிறத வச்சு சூப்பராக செஞ்சுட்டேன். கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
மரம்லாம் வெட்டி போட்டது நேரமா?
அதான் ஈபிலேருந்து வந்து வெட்டினாங்க கண்ணு.
ஆ ஆ.
போயிட்டு வரேன்னு போனானுங்க, வரவே இல்லை கண்ணு. அது ஒரு 2 கிலோ இழுத்தா வந்துருச்சு.
இது அருவா வச்சிருக்கீங்களா கழுத்து நீங்க போயிட்டு பார்த்துட்டு வரேன்.
இருக்கு இருக்கு வந்து. சரி சார். பாருங்க, அதுக்குள்ளே போய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம ரவையை விட இந்த கோதுமை ரவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
குட்டீஸுங்களை விட்டு சாப்பிட மனசு இல்லை, அதனால் அவங்க வந்த பின்னாடி நல்லா சாப்பிட்லாம். வாங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குது. சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஜாலியாக செஞ்சு சாப்பிடுங்க. செம செம.